ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இறைவன் அருளால் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கிறதுக்கு என்னோட சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி friday மார்னிங் முதல் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையை நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லாஸ்ட் வீக் friday நாற்பத்தி எட்டாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி முடிச்சிருந்தேன். நடுவில் ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கிட்டு இந்த வாரம் friday புதுசாக ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்கள் யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த deepam ஏற்றிட்டுருக்கீங்க, எத்தனாவது நாள்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. இனிமேலும் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நேத்தைக்கே வீடெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். பூஜை ரூம்லேயும் கோலம்லாம் போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா காலையில் எந்திரிச்சு kolam போட்டால் காயறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது, அதனால நைட்டே போட்டு வச்சுட்டேன். காலையில் நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சு குளித்து ரெஃப்ரெஷ் ஆயாச்சு. வாசலில் சின்னதாக ஒரு kolam போட்டுக்கிட்டேன். நான் வெள்ளிக்கிழமைனா எப்போவுமே தாமரை kolam தான் போடுவேன். வெள்ளிக்கிழமை mahalakshmi தாயாருக்கு ரொம்பவே உகந்த நாள். mahalakshmi க்கு தாமரை ரொம்பவே உகந்தது. அதனால் நான் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். முதல் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை ரொம்பவே திருப்தியாக மனசுக்கு நிறைவாக செஞ்சாச்சு. அப்புறம் என்ன, டிஃபன் lunch இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெள்ளிக்கிழமைனா பருப்பு சேர்த்து சமைக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி டிஃபனுக்கு இட்லியும் இட்லி சாம்பாரும் வச்சுட்டு அந்த பருப்பே கொஞ்சமாக எடுத்து வச்சு surakkai போட்டு லஞ்சுக்கும் sambar பண்ணிவிட்டு சாதமும் வடித்து வச்சுட்டேன். இந்த டைம் ஊருக்கு போயிருந்தப்ப எங்கள் பாட்டியவும் போய் பார்த்துட்டு வந்தேன். எங்கள் பாட்டியை பார்த்து பத்து வருஷம் ஆகுது. கல்யாணத்துக்கு முன்னாடி போய் பார்த்தது. ஒரு வழியாக இந்த டைம் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். ஸோ அங்கே சித்தி வீட்டிலேருந்து எல்லார் வீட்டிலேருந்தும் புளிலாம் நிறைய கொடுத்து விட்டுருந்தாங்க. நாங்கள் வந்து நேராக சேலம் போயிட்டதுனால அம்மா அப்பா தான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அம்மா வீட்லேயே ஒரு நாலு நாள் இருந்துருச்சு. அதுக்கப்புறம் இங்கே எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் மேகமும் தூறலுமாகவே இருந்துச்சு, காய வைக்கவே முடியல. இன்றைக்கி தான் நல்லா வெயில் காஞ்சது. அதனால் இன்றைக்கி எடுத்துகிட்டு போய் காய வச்சிடலான்னு மாடிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு காய வச்சுட்டேன். இதில் கொஞ்சம் கொட்டை எடுத்த புளியும் கொட்டை எடுக்காத புளியும் இருந்துச்சு. நல்லா தனியாக பிரித்து பிரித்து காய வச்சா தான் அந்த கொட்டை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு தனித்தனியாக பிரித்து காய வச்சாச்சு. மிளகாத்தூளும் காலியாகிற மாதிரி இருக்குன்னு மிளகா தனியாக வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். அதையும் மாடியில் எடுத்துகிட்டு போயிட்டு காய வச்சுட்டேன். இந்த மிளகா வந்து சேலத்துலேருந்து வாங்கிட்டு வந்தது. இங்கே இந்த மாதிரி மிளகாய் எனக்கு கிடைக்கல. இங்கே வந்து பட்டை பட்டையாக கொஞ்சம் காம்பு வச்சு தான் இருக்கும். அது அவ்வளோ காரமாக இருக்காது. ஆனால் இந்த மிளகா காம்பெல்லாம் கட் பண்ணி கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும், நல்ல காரமாக இருக்கும். நாலு மிளகா கிள்ளி போடுற இடத்துல ரெண்டு மிளகா போட்டாலே நல்லா சுருக்குன்னு காரம் வரைக்கும். நான் எப்போ ஊருக்கு போனாலும் சந்தையிலேருந்து கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்குவேன் தாளிப்புக்காக. இந்த டைம் ஹஸ்பண்ட் மறுபடியும் ஊருக்கு போயிருந்தப்ப சொல்லி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதையும் எடுத்து காய வச்சுட்டேன். கீழே வந்ததுன்னு தான் ஞாபகம் வந்துச்சு, அப்பா கொப்பரை தேங்காய் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க எண்ணெய் ஆடுறதுக்காக. அப்புறம் எடுத்து பால்கனிலேயே கட் பண்ணி காய வச்சுட்டேன். அது பக்கத்தில் போனாலே அவ்வளோ தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பையன் ரெண்டு மூணு நாளாக பீஸா கேட்டுட்டு இருந்தான். அதனால் இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு பீஸாவையே வச்சு ஓட்டிட்டோம். தேங்க்யூங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.